சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி பதினாலாம் சங்கீதம் எட்டாவது வசனம். அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். ஆமேன். இந்த வார்த்தையில நீங்க பார்க்கும்போது ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க. கன்மலை, இன்னொன்று கற்பாறை. இது ரெண்டுல இருந்துமே என்ன செய்ய முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்மலை தண்ணீர் தடாகமாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்ததாக கற்பாறையிலிருந்து எப்படி நீரூற்று வரும்? கொஞ்சமாவது கற்பனை பண்ண முடியுதா நம்மளால் இந்த வார்த்தையை? இதை என்ன செய்ய முடியாதுன்னா கற்பனையும் பண்ணி பார்க்க முடியாத ஒரு வார்த்தை. ஏன்னா இது வந்து சம்பந்தமில்லாத சூழ்நிலைகளில் தேவன் என்ன செய்கிறார்? வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலைகளில் நடக்கக்கூடிய அற்புதம் தான் இது. ஏன்னா கண்மலையிலிருந்து தண்ணீர் தடாகமாக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை, கற்பாறை நீரூற்றாக மாறுவதற்கு ஒரு நாளும் வாய்ப்பு இல்லை. அப்போ வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் மாற்றுகிறார். ஆமேன். வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. அதாவது கர்த்தருடைய அற்புதம் நடந்தாலொழிய இந்த சூழ்நிலை மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை, இந்த பிரச்சனை மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை, இந்த நபர்கள் ஒரு கற்பாறையை போல இருதயமுடைய நபர்கள், என்னுடைய சூழ்நிலை கற்பாறையை போல மாறிடுச்சு, இதிலிருந்து ஒன்று வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை, இதிலிருந்து ஒரு அற்புதம் வெளிப்படுவதற்கு இனி வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிற சூழ்நிலைகளாக இருக்கட்டும், காரியங்களாக இருக்கட்டும், ஒரு நபர்களாக நபர்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் மாற்றுகிறார். அதுதான் உங்களுடைய ரேமா வேர்டு இன்னைக்கு. கர்த்தர் அதை மாற்ற வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்ப நீங்க இதை சொல்லுகிற யாரைத்தான் விசுவாசிக்கணும்? அவரைத்தான் விசுவாசிக்க வேண்டும். ஏன்னா அவருடைய வார்த்தை உங்களை நோக்கி எப்பொழுது இப்படி கடந்து வருதோ அப்பொழுது அவர் மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உங்க சூழ்நிலைகளுக்குள்ள வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத கண்மலைக்குள்ள, வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத கற்பாறைக்குள்ள தேவன் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்று அர்த்தம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற கண்மலை போன்ற வாய்ப்பே இல்லாத சூழ்நிலைகள்ல தேவன் அற்புதத்தை செய்து அதை தண்ணீர் தடாகமாக மாற்றி உங்களை திருப்தியாக்க போகிறார். ஆமேன். அடுத்ததாக நீங்க பார்க்கும் பொழுது கற்பாறையை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த கற்பாறை போன்ற இருதயமுடைய நபர்கள் நடுவில் நீங்க வாசம் பண்றீங்க. ஆனா அவங்களுக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. நான் என்ன செய்ய போகிறேன்? அந்த கற்பாறையை உனக்காக நீரூற்றுகளாக என்ன செய்ய போகிறேன்? மாற்றி அவருடைய நாமத்தை அந்த காரியங்கள்ல, அந்த நபர்களுடைய வாழ்க்கையில, அந்த சூழ்நிலைகள்ல தேவன் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? மகிமைப்படுத்த போகிறார். ஆமென். நீங்க அவரோடு இணைந்திருக்க இணைந்திருந்தால் போதும், உங்களை கொண்டு இப்படிப்பட்ட வாய்ப்பே இல்லாத சூழ்நிலைகள்ல தேவன் அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களை கொண்டு இப்படிப்பட்ட கடின இருதயமுடைய நபர்களுடைய வாழ்க்கையில தேவன் இடைப்பட்டு அவர்களை ரட்சிக்க, அவர்களை மாற்ற, அவர்களை திருத்த தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனால இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிப்பீங்களா? நீங்க விசுவாசித்தீங்கன்னா அவர் மாற்றுகிறவராக உங்க வாழ்க்கையில கடந்து வருவார். அவர் அற்புதங்களை செய்கிறவராக உங்க வாழ்க்கையில கடந்து வருவார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீருக்காக தவித்த போது, மோசே ஆண்டவரிடத்துல விசாரித்த போது, இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சமாவது எதிர்பார்த்திருப்பாங்களா? கண்மலையிலிருந்து தண்ணீர் ஆறுகளா ஓடி வரும்னு எதிர்பார்த்திருப்பாங்களா? கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா அது வரைக்கும் கண்மலையிலிருந்து தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனா ஆண்டவர் மோசேயை கண்மலையை அடிக்க சொன்னார். தண்ணீர் ஆறாய் ஓடி வந்தது. உங்களுக்காக அடிக்கப்பட்ட, எனக்காக அடிக்கப்பட்ட கிறிஸ்து நம்மோ நமக்காக நம்மோடு கூட இருக்கும்போது அப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் தேவன் அற்புதத்தை செய்து உங்க அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிங்க, மாற்றத்தை காண்பீர்கள், மாறுவதை காண்பீர்கள். உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் மாறுவதை காண்பீங்க, சூழ்நிலைகள் மாறுவதை காண்பீங்க. அவர் மாற்றுகிறவராக கடந்து வந்து அற்புதத்தை செய்கிறதை கண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி வாய்ப்பே இனிமேல் நடக்கிறதுக்கு இல்லை என்னுடைய சூழ்நிலைகள்ல, என்னுடைய காரியங்கள்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவரே ஹோப்லெஸ்ஸா இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் பேசி இருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். வாய்ப்பில்லாத சூழ்நிலைகளை வழிகளை உண்டு பண்ண போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற கண்மலைகளை நீர் தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கற்பாறை போன்ற மனிதர்களை நீரூற்றுகளாக நீர் மாற்றிவிட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மாற்றங்களை பிள்ளைகள் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிற கிருபைக்காக, சாட்சியாக உமக்காக வாழப்போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் செய்துவிட்ட அற்புதங்களுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.